அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தகவல் தொடர்பு துறையில இருந்து பார்த்தா ரெக்யூர்மெண்ட் வந்து இருக்குது. அதுக்கான வந்து இந்த குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 10th, 12th, any degree, diploma, BR BTech படித்தவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். 10th படித்தவங்களுக்கு போஸ்டிங் தனியாக சொல்லியிருக்காங்க. 12th படித்தவங்களும் சொல்லியிருக்காங்க. Any degree, arts and science எது வேணாலும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் டிப்ளமோ படித்தவங்களும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பிஆர் பிடெக் படித்தவங்களுக்கும் சொல்லியிருக்காங்க. இதான டோட்டல் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 700 வேகன்சி சொல்லியிருக்காங்க. என் சேலரி வந்து 25,500 to 45,900 வரையும் சொல்லியிருக்காங்க. இது அப்ளை பண்ணுற போது வந்து ஆன்லைன் தான் சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் 26/12/2020 வரைக்கும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இது என்னென்ன போஸ்டிங்ஸ் எல்லாம் clerk, manager, operator, assistant engineering, அப்புறம் லோவர் டிவிஷன் கிளர்க்கு, ஸ்டீனோகிராஃபர் என வேறு போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்க 30 district people male and female யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இப்போ வாங்க நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்பதை செலக்ட் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இதான் நோட்டிஃபிகேஷன். இதுக்கு வந்து பார்த்தா என்னென்ன போஸ்டிங் சொல்லியிருக்காங்கன்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கிரேட் 2, அப்புறம் மணிஃபோல்டு டெக்னீஷியனு, அப்புறம் cashier, electrician, stenographer, assistant laundry supervisor, அப்புறம் வந்து செக்யூரிட்டி கோமா ஃபயர் ஜமடர், மாடலர், அப்புறம் வந்து பார்த்தா ஜூனியர் வார்டன், ஹவுஸ் கீப்பர்ஸ், அப்புறம் ஜேஆர் ஸ்கேல் ஸ்டீனோ, அப்புறம் வந்து ஆப்ரேட்டர், பிளம்பர், ஏன்னா நான் வேரியஸ் போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. இது வந்து அப்ளை பண்ணுறது பார்த்தா ஆன்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த வெப்சைட்டில் இருந்தால் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்ததுப்போ மேலே வந்து பார்த்தா வெப்சைட் வந்து சொல்லியிருக்காங்க www.bci.com இது வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்க ஓபிசி, எஸ்சி, எஸ்டிக்கு. இது வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு ஓபிசி கேட்டகரிக்கெல்லாம் 830 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் எஸ்சி எஸ்டிக்கு வந்து 600 மேலே சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிங்க. இதில் வந்து பார்த்தா நிறைய ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லியிருக்காங்க. அது வந்து யார் நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிக்கிங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அதை வந்து நீங்கள் பார்த்து செக் பண்ணிங்க. இது வந்து பார்த்தா சென்னையில் இருக்க தமிழ்நாட்டில் வந்து பார்த்தா இது நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அது சென்னையில் வந்து எக்ஸாம் எழுதிக்கலாம், பக்கத்தில் இருந்து எக்ஸாம் எழுதலாம்னு சொல்லியிருக்காங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து 26/12/2020. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.